ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசா அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை ஆசிரியர் அதிகாரிகள் பணியிடம் காலி அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் அதிகாரிகள் மற்றும் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் நிர்வாக பணிகள் கடுமையாக பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள் திறப்பதற்கு முன் ஆசிரியர்களுக்கு பொதுமாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும். அதில் பதவி உயர்வுடன் இடமாறுதல் வழங்கப்படும். இந்த ஆண்டு பல்வேறு வழக்குகளை காரணம் காட்டி பதவி உயர்வு நிறுத்தப்பட்டுள்ளது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க ஆசிரியர் தேர்வு கட்டாயமா இல்லையா என்ற வழக்கு நிலுவையில் உள்ளதால் 8000த்திற்கும் அதிகமான தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருந்தும் யாருக்கும் பதவி உயர்வு தரப்படவில்லை. இதனால் அனைத்து பள்ளிகளிலும் பொறுப்பு தலைமை ஆசிரியர்களே நிர்வாகத்தை கவனிக்கிறார்கள். எனவே உயர்நிலை பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்ட 1212 முதுநிலை ஆசிரியர்களின் பதவி உயர்வு குறித்த வழக்கும் நிலுவையில் உள்ளது. மேல்நிலைப் பள்ளிகளிலும் 150க்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதே சமயம் பல பள்ளிகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மாணவர்களின் எண்ணிக்கையை விட கூடுதலாக இல்லை. மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் பதவி உயர்வு வழங்கப்படாததால் மாவட்ட கல்வி அதிகாரி பணியிடங்களை நிரப்ப முடியவில்லை. முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் இணை இயக்குனர் பணியிடங்களுக்கும் பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. அதாவது என்னென்னா, யாருக்குமே பதவி உயர்வு வழங்கலை இந்த கேஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால. இதனால் பதவி உயர்வு வழங்கலைன்னும் போது இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பணியிடங்கள் ஆசிரியர் நார்மலான ஆசிரியர் பணியிடங்களுக்கு வேக்கன்சி அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஒன்று ஆசிரியர்களை ஃபில் பண்ணணும், ரெண்டாவது பதவி உயர்வு கொடுக்கணும். அப்போ தான் வேக்கண்ட்டுங்கிறது க்ரியேட் ஆகும். ஸோ இருக்கிற வேக்கன்சி ஃபில் பண்ணுறதுல க்ரியேட் ஆகக்கூடிய வேக்கன்சிக்கும் வாய்ப்பு கொடுக்குறதில்ல அப்படின்னும் போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் பணியிடங்களில் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியாக இருக்குது. பார்ப்போம் அரசு என்ன முடிவெடுக்கும் அப்படிங்கிறத. மேலும் இந்த மாதிரி டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.